இந்த ஆட்டத்தில் ஜெயித்தாலும் வாழ்க்கையில் தோத்துடணும், இந்த ஆட்டத்தில் தோத்தாலும் வாழ்க்கையில் தோத்துடணும். இந்த ஒரு ஆட்டத்துக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான ஆட்டம். ஜெயித்தவன் திரும்பி கொண்டு போய் அதிலேயே விடுவான், தோத்தவன் இருக்கிறது எல்லாம் அதிலேயே விடுவான். ஸோ ஒரு நல்ல கருத்து இது. இன்னைக்கு நேரத்தில் இந்த மனித குலம் தோன்றிய காலத்திலேருந்தே சூதாட்டம் வந்திருக்கு. பெரிய பெரிய ராஜ்யங்கள் எல்லாமே ராஜா அண்ணாக்கு தெரியும், பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாமே, ஏன் பஞ்சபாண்டவர்களே சூதாட்டத்தில் தோற்று தான் பாஞ்சாலியை விட்டாங்க. இந்த சூதாட்டம்ன்றது எவ்வளவு கொடுமையான விஷயம். அதை வந்து இந்த காலத்தில் இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் எப்படி எப்படியெல்லாம் விதவிதமான சூதாட்டங்களை ஜனங்க வச்சுருக்காங்க. அதில் குடியும் ஒரு சூதாட்டம் தான் அப்படின்னு காட்டியிருக்காங்க.
பையன் கோபாலோட மகன் அவர். அவர் வந்து இது இவருக்கு ரெண்டாவது படம் இப்போ ரிலீஸ் ஆகுது. இன்னொரு மூணு படம் அடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒரு பிறந்த சிறந்த இசையமைப்பாளர் அவர் வருவார். ஆனால் அவர் ரொம்ப நேரம் பேச மாட்டார், வந்து பேசுவோம்.
ஃபங்க்ஷன், ஆனால் ஆத்மார்த்தமான ஆடியோ ஃபங்க்ஷன். நம்ம ப்ரொடியூசர் உருவத்தில் தான் இப்படி இல்லை, உள்ளத்திலேயே பரந்த உள்ள கொண்டவர். இந்த காலத்தில் இப்படி ஒரு படம் எடுக்கணும்னு அவருக்கு தோணுச்சு இல்லையா? அவரும் அவருடைய நண்பர் ரெண்டு பேரும், ஆ மஞ்சுநாத் மஞ்சுநாத் அண்ட் சீனிவாசன்.
சன் மகன்.
காலத்துக்கேற்ற இன்றைய நாடு எப்படி கெட்டு போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கிறதுன்ற ஒரு பகுதி அது ரொம்ப குறைவு. ஆனால் கெட்டு போறதுக்கு உடைய அத்தனை வசதிகளும் இந்த நாட்டில் அதிகம் இருக்கு. எத்தனையோ சூதாட்டம், அதாவது சூதாட்டம் நட நடத்துறவன் கோட்டீஸ்வரன் ஆகிறான். சூதாட்டத்துல கலந்து கொண்டு குடும்பத்தை அழிக்கிறவன் தெருக்கோடிக்கு வந்துடுறான். பல குடும்பங்கள் அனாதையா போயிடுச்சு. அது எத்தனை விதமான சூதாட்டமா, சூதாட்டம்னாலே குடியும் அதில் சேர்ந்துருச்சு. குடி பல குடும்பங்களை கெடுத்துருச்சு. சீட்டாட்டம் ரேஸை ஒழிச்சிட்டாங்க, இருந்தா கூட மறைமுகமா நடத்துறானுங்க. நீங்க பாருங்க, ஒருத்தன் இன்னைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல நன்கொடை கொடுக்குறான்.
கட்சிகளுக்கு ஒரு கட்சிக்கு பலாயிரம் கோடி, இன்னொரு கட்சிக்கு நூற்றுக்கணக்கான கோடி. ஒருத்தருக்கு எப்படி சார் இப்படி நன்கொடை தேர்தல் நிதி? அப்போ எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சிருக்கும். இவ்வளோ பணத்தை இவன் நன்கொடையா கொடுக்குறான்னா அவன் எத்தனை லட்சம் கோடி வச்சிருப்பான். இந்த லட்சம் கோடி யார் பணம்? இந்த ஏழைங்க பணம். பேராசையில உழைச்சி சம்பாதிக்கிற எண்ணம் போட்டு சூதாடி சம்பாதிக்க நினைச்சு குடும்பத்தையே இழக்கிறாங்க. இப்ப சமீபத்துல ஆன்லைன்ல ரம்மி ஆட்டம்னு ஒண்ணு, பல பேர் உயிரை குடிச்சிச்சு சார். பல பேர் உயிரிழந்துட்டாங்க. ராத்திரில விளையாடி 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 அடிக்ட் ஆகி பல தாய்மார்கள் தாலி இழந்தாங்க. ஒரு குடியினால மட்டும் தாலி இழக்கல, இந்த சூதாட்டம் அதை விட கேவலம். இதை நடத்துறவன் கோட்டீஸ்வரனாகி நன்கொடை கொடுத்து ஊரெல்லாம் பெரிய மனுஷனா இருக்காங்க. அவனுங்கெல்லாம் இந்த நாட்டில் பெரிய மனுஷன். நம்மளை போல தர்மம் பண்றவங்கெல்லாம் அடையாளம் தெரியல யாருக்குமே. என்னால் முடிஞ்சது ஆயிரமோ ஐநூறுமோ கொடுக்குறேன். குகநாதனால் ராஜ்குமார் அரசு, நம்ம உதயகுமார் பேரரசு, நம்ம ப்ரொடியூசர் முடிஞ்ச உதவி பண்றோம். ஆனால் நம்ம பேர்லாம் யாருக்கும் தெரியாது. கோடிக்கணக்காக கொடுக்கறவன், கொள்ளை அடிக்கிறவன், கலப்படம் பண்றவன், அதை வாங்குறான் பாருங்க லஞ்சம். அரசு அதிகாரி, காவல்துறை, அரசியல்வாதி, இவங்கெல்லாம் என்னுடைய வாயால சொல்ல விரும்பல, ஒரு காலத்தில் அவங்க கேடு கெட்டு போவாங்க. இந்த மாதிரி விஷயத்த இந்த ஒன் டூ த்ரீன்னு ஒவ்வொரு கேடு என்னென்ன சூதாட்டத்தில் எதெல்லாம் குடும்பத்தை அழிக்குதுன்னு அது ஒன்று போட்டிருந்தார் டைரக்டர்.
அந்த புல் அவர் தான் வந்து வில்லன் நான் நினைக்கிறேன். அதனால் இந்த மேலும் இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். மேலும் என்னை இந்த விழாக்கு அழைச்ச திரு பிஆர்ஓ அவர்கள், மிஸ்டர் விஜய் முரளி சார், சத்யா அண்ணன். அதே மாதிரி இன்னைக்கு சிறு படங்களுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் ஒரு படத்தோட மெயின் டாஸ்க்காக. ஏன்னா அங்கே தான் பட்ஜெட் ஒரு ப்ரொடியூசர் வந்து ஸ்டக் ஆகிறாங்க. எவ்வளோ பண்ணால் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும். ஏன்னா என்னோட அனுபவம்னால சொல்கிறேன். அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நாங்கள் ஒரு ப்ரொடியூசர் வந்து எப்படியா நல்ல குவாலிட்டியாக ரிலீஸ் பண்ணணும், அந்த இடத்துல பட்ஜெட் இருக்குன்னா மிஸ்டர் அருண் சாய் ஸ்டூடியோ. ஏன்னா அவர் அவர் வந்து என்னோட அருமை சகோதரர். பல சின்ன படங்களுக்கு நீங்கள் யாரு கேட்டாலும் தெரியும், சாய் ஸ்டூடியோன்னு பேர் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அதனால் என்னோட அருமை சகோதரர் அவர், அவரும் என்னை இந்த விழா கழிச்சிருக்காரு, ரொம்ப நன்றி தெரிவித்து. மேலும் இந்த ரெண்டு பாட்டு ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு. இந்த சூதாட்டம் படம் மாபெரும் வெற்றியை நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.
பாசம், பற்று இதெல்லாம் நிறைந்தது தாய்ப்பாசம் மட்டும்தான். ஆனால் அந்த தாய்ப்பாசத்தையே அரசியலாக்கினது சூதாட்டம்.
ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்க, கர்ணன் யாரு? கர்ணன் எவ்வளவு நல்லவன் நாம பேசுறோம். ஆனா அந்த கர்ணன் அவையில இருக்கும் போதுதான் திரௌபதியோட துகில் உரியப்படுது. கர்ணன் பார்த்து கொண்டிருந்தான். அருமையான ஒரு மகன், நல்ல கொடையாளி. கர்ணனை பற்றி சொல்ல வேண்டுமானால் எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லலாம். நட்பின் அடையாளம் அப்படி எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் அவனுக்கு தெரியாதது ஒன்றுதான், தன் தாய் யார் இதை தெரியாது. ஆனால் அவன்கிட்ட இருந்த வேதனை எல்லாம் ஒண்ணுதான். அந்த ஒண்ணுதான் அவனை கெட்டவனாக்கிச்சு. இப்ப குந்தி தேவிக்கு தெரிஞ்சு போச்சு, தன் மகன் தான் கர்ணன். வர்றா, பாக்குறதுக்கு வர்றா, வந்து எல்லாம் பேசுறா. பேசிட்டு கடைசியா என்ன கேட்டா? ரெண்டு வரம் கேட்டா. ஒண்ணு, நீ நாகாஸ்திரத்தை ரெண்டாவது தடவை பிரயோகிக்க கூடாது. ஏன்னா நாகாஸ்திரத்தை அவன் விட்டா அர்ஜுனன் செத்துருவான். அதனால ஒரு தடவை தான் யூஸ் பண்ணணும். கேட்கறது யாரு? தாய். மகன் தாயை பார்த்த மகிழ்ச்சியில இதை பெருசா நினைக்கல, சரின்னு சொல்றான். ரெண்டாவது, நீ அஞ்சு பேர்ல இவங்க இவங்களை கொல்லக்கூடாது. இந்த தாய் எப்படிப்பட்ட தாயா இருக்கணும்? அவ நல்லவளா கெட்டவளா? மகன் கிட்டேயே சத்தியம் வாங்குறா. அவ போறா, இவ அவ காதுல கேட்கிற மாதிரி ஒரு வசனம் சொல்றான். அதுதான், அன்னையே உன்னை கூட ஒரு அரசியல் தாயாக்கி விட்டார்கள், உன்னை வைத்து கூட அரசியல் பிளே பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்றான். இது காதுல விழுது தாய்க்கு. நின்னு திரும்பி பார்க்கிறா, ஆனா பதில் சொல்ல முடியல, போயிடா. தாயை கூட தகாத ஒரு அரசியல்வாதி ஆக்குற இடம் எது? சூதாட்டம்.
பேர் இருக்காங்க சொல்ற மாதிரி தேவையில்லை. ஏன் ஆர்டினரி எங்களை மாதிரி வந்து வரலாமே, இல்லைன்னா இல்லை நம்ம வேற வேற லெவலுக்கு எடுத்துட்டு போகலாமா? நம்ம விஜய் மாதிரி பேசக்கூட இல்லாம, அவ்வளோ அழகாக கூட இல்லாம, ordinary like us, boy next door. And I'm very very happy. உங்களை மாதிரி ஆட்கள் should become bigger and bigger heroes. உட்காருங்க. நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு மலையாளம் படம் பார்த்தேன், இலை வீழா பூஞ்சில். எல்லாரும் போய் பார்க்கணும், அவ்வளோ நல்ல படம். நாமினேட்டட் ஃபார் அவார்ட்ஸ் எட்ஸெட்ரா. அதோட ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கூலி like apparently comes as villain. குள்ளமாக மொட்டையாக இருக்கும் ஒரு ஆக்டர், அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படம் என்க்ரோசிங். நான் நினைக்கிறேன் இது மாதிரி படங்கள் வந்து சூதாட்டம் போல படங்கள் அபவுட் காமன் மேன், அவருடைய பிரச்சனைகளை பற்றி எடுக்கும்பொழுது normal people should be become the heroes of the future. Malayalam படத்தை ஆல்ரெடி ஹேப்பன் லைக் that. நீ வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படிலாம் ஒன்றுமே இல்லை, நல்லா you can look normal, fine, still be hero. அது வந்து இது ஒரு படம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஒன் டூ இருபதாயிரம் கோடி பெரிய நம்பரா சின்ன நம்பரா? பெரிய நம்பர் தானே. இந்தியாவில் வந்து இளைஞர்கள் ஆன்லைன் கேமிங்ல போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இழந்த காசு இருபதாயிரம் கோடி. நான் சொல்றீங்க எல்லாரும் அப்பப்ப சில பேர் எழுந்து மோடிஜி நீங்க அங்கிருந்து கொண்டு வாங்க, ஒருத்தருக்கு பத்து அஞ்சு லட்சம் போடுங்க, பத்து லட்சம் போடுங்க. இருபதாயிரம் கோடி இளைஞர்கள். நீட்ல ஒரு பொண்ணு இறந்து போச்சு, என் மனசும் கதறிச்சு. நானும் ஒரு டாக்டர் தான். அனிதா நீ தனித்தா நீ தனித்தா நல்லா ஓட்டுனாங்க. நீட்லயே வந்து ஆல் டுகெதர் கடந்த பல வருஷங்கள்ல இறந்தது இருபத்தி ஆறு பேர் தான். ஆனா எழுபத்தி ஏழு பேர், அதாவது மூணு மடங்கு வெறும் ஆன்லைன் கேமிங்ல இறந்துருக்காங்க. So three times bigger problem. இந்த படத்துல மட்டும் இல்லைங்க, வள்ளுவரே அந்த காலத்துல சொல்லியிருக்காரு. ஏன் அதுக்கு முன்னால் பண்ணி ரிக்வேதால போனாலே ரிக்வேதத்திலே இருக்கு அக்ஷதிக்ஷதால ஒண்ணு சொல்லுவாங்க. சான்ஸ்கிருத்ல வருது, நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் நீங்க எல்லாரும் ஏ காமே கிசாமி ரகுதாத்தான்னு சொல்லுவீங்க. அவன் சொல்லுவான்.